ரெட்டியார்சத்திரம் அருகே கோவில் திருவிழாவில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெகு விமர்சையாக 100க்கும் மேற்பட்ட கால்நடைகள் கலந்து கொண்ட எருதுவிடும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் அருகே உள்ள காமாட்சிபுரம் கிராமம் எல்லப்பட்டியில் அமைந்துள்ள கொண்டுகாத்த அம்மன் பொம்மையை சாமி காத்தப்பன் என 3 தெய்வங்கள் கொண்ட கோவில் திருவிழா கடந்த 2 தினங்களாக வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவிற்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தி வந்தனர். இந்நிலையில் கோவில் திருவிழாவில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட கால்நடைகளைக் கொண்டு 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்ட எருதுவிடும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த எருதுவிடும் விழாவில் கலந்து கொண்ட கால்நடைகள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கோவில் அருகே வந்து கோவிலில் முன்பு மண்டியிட்டு வணங்குவதுதான் வெற்றி என கருதிக் கொண்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இவ்விழாவை சிறப்பாக நடத்தினர். 5 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த எருது விடுவிழா நடைபெறுவதால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் உள்ளூர் மாவட்ட பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பார்த்து ரசித்தனர். ரெட்டியார்சத்திரம் அருகே கோவில்.